வாப்பா வாப்பா சிவா, வா வா.
மா, பால் வாங்கிட்டு வந்துட்டேன், இந்தாங்க. அப்பா எங்க?
உங்க அப்பா ஏதோ நம்ம போர்வெல் மோட்ரு ரொம்ப சத்தம் போடுதுன்னு அதை கழட்டி பார்த்துட்டு இருக்காரு. உன் ஃப்ரெண்டு வேற ராஜ்குமார் ஃபோன் செஞ்சான்ப்பா. மா, நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன். மது, கோவிச்சுக்காதம்மா, போய் பாலை மட்டும் கொஞ்சம் காய்ச்சி வச்சுட்டு அப்புறம் போய் குளி.
இந்தா மது கூட.
சரி, நான் போறேன்.
மா, ராஜ்குமார் என்ன சொன்னான்?
அவன் இன்னைக்கு திருச்சி போறதா இருந்துச்சாமே, அது கேன்சல் ஆயிடுச்சான். உன்கிட்ட சொல்ல சொன்னான்பா.
சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போய் வேலையை பாருங்க. சரி, அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போம்.
Hello, this is double one five one three one nine.
நான் சிவா பேசுகிறேங்க. ராஜ்குமார் கொஞ்சம் பேச சொல்கிறீங்களா?
அவரு குளிச்சிட்டு இருக்காரு, வந்த உடனே பேச சொல்லட்டுமா?
சரி. ஏங்க திவ்யா, ஃபோனை எடுத்தால் உங்கள் நம்பரை சொல்கிறதே பழக்கத்தை விடவே மாட்டீங்களா? ஏற்கனவே நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு.
தப்பு தான், அப்படியே பழகிட்டேன், மாற்றிக்கிறேன்.
அனாவசியமாக மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு நாமளே எதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் சொல்லுங்கள்? அதுவும் ஒரு லாயர் ஒய்ஃபாக இருந்துட்டு இப்படிலாம் செய்யலாமா?
காலங்காத்தாலே உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்னா. இதோ அவரே வந்துட்டார், இருங்க ஃபோனை கொடுக்குறேன்.
ஏ ஹாய் சிவா, என்னாச்சு உனக்கு? ரொம்ப பொறுப்பான பிள்ளையா மாறிட்டியாமா? பால்லாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குற, என்ன விஷயம்? வீட்டில் ஏதாச்சும் கோரிக்கை வச்சிருக்கியா?
நான் ஆசைப்பட்ட படிப்பை படிக்க வச்சுட்டாங்க. இதுக்கு மேலே நான் வீட்டில் என்ன போய் கோரிக்கை வைக்க போகிறேன்?
ஏன், எதுவும் இல்லையா? தங்கச்சிக்கு மெதுவாக அமையட்டும், முதல்ல எனக்கு ஒரு பொண்ணை பாருங்கன்னு கோரிக்கை வைக்க வேண்டியதானே?
சே சே சே, எனக்கெல்லாம் என்ன அவசரம்?
அவசரம் இல்லையா? அவசரம் இல்லாமையா உன் கம்ப்யூட்டரில் லவ்னு ஒரு ஃபைல் ஓப்பன் பண்ணி பத்தாயிரம் ஃபைலுக்கு மேலே மேட்ரு போட்டு வச்சிருக்க?
அட படுபாவி, எப்பட்றா அதை பார்த்த? என் பாஸ்வேர்டு இல்லாமல் எப்படி நீ உள்ள நுழைஞ்சு போய் பார்த்தாத?
அவ்வளோ பர்சனலாக பாஸ்வேர்டை வச்சிருக்கணும்னு நினைக்கிறவன் டைரியில் மொத பக்கத்துலேயே எழுதி வச்சிருப்பான்.
என் டைரி வேற புரட்டினியா நீயே?
போன சண்டே நீ குளிச்சுட்டு வர வரையிலும் என்னை வெயிட் பண்ண சொன்னல, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் படிக்கிறதுக்கு ஏதாவது கொடுத்துட்டு போனியா நீ? இல்லை இல்லை, அதான் நானே எடுத்து படித்தேன். டைரியில் நீ சுத்த சைவமாக இருக்க. வேற யாராச்சும் படித்தாலும் நாகரிகமாக இருக்கணும்னு ஒரு எச்சரிக்கையோடு எழுதியிருக்கியாட்டுக்கு. கம்ப்யூட்டரில் சும்மா பின்னிருக்கியே.
இருடா, உன்னை பழிக்கு பழி வாங்குறேன்.
எனக்கு தான் டைரி எழுதுகிற பழக்கமே இல்லையே.
அது இல்லை, மீட்டா பானுன்னு சொல்லிக்கிட்டு நீ ஒன்று சாப்பிட்ற பன்னு இருக்குல்ல, அது என்னன்னு திவ்யா கிட்ட சொல்லட்டுமா? கொஞ்சம் ஃபோனை கூட.
கண்ணா சரண்டரா, இனிமே உன் கம்ப்யூட்டரில் அத்து மீறி நான் நுழையல.
இனிமேல் நீ நினச்சாலும் முடியாது.
ஏன்?
என்ன கேள்வி இது? பாஸ்வேர்டை மாற்றிட மாட்டேனா? ஆமாம், திருச்சி ட்ரிப் ஏன் கேன்சல் ஆனிச்சு?
திருச்சி கோர்ட்டில் பப்ளிக் காஸ் பெட்டிஷன் போடணும்னு எனக்கு வேண்டிய ஜட்ஜு திடீர்னு நாலு நாள் லீவு போட்டுட்டு வெளியூர் போயிட்டாரு. அவர் வந்துடணும். நாலு நானும் போஸ்ட் ஃபேன் பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கியா?
என்னன்னு சொல்லுடா.
மியூசிக் அகாடமியில் இன்னைக்கு ஈவினிங் பம்பாய் ஜெயஸ்ரீ கச்சேரி பிரமாதமாக இருக்கும். டிக்கெட்லாம் இருக்கு, வரியா?
என்ன சரிகம பதனிசா ஏழு ஸ்வரங்கள்னு தெரியும். ஆ, இதை தாண்டி கர்நாடகா சங்கீதம் எனக்கும் தெரியாது, விட்டுடுடா.
சங்கீதம் ரசிக்க ரசனை இருந்தால் போதும். அறுசுவையும் நடராஜனோட ஸ்பெஷல் கண்டிஷனில் கோதுமை அல்வாவும் மைசூர் போண்டாவும் சாப்பிட்றதுக்கு கூடவா நீ வர்றதில்ல?
ஆ ஆ சரி சரி வரேன்.
சாப்பாட்டை பற்றி பேசணுன்னா வரேன்னு சொல்லிட்டு பத்தியா?
அது இல்லை, உங்ககிட்ட பேசணும், நான் அங்கே வந்து பேசுகிறேன், வரேன். சரிடா, அப்புறமா பார்க்கலாம், வச்சிட்றேன்.
ஆ சரிடா.
அண்ணா, இந்த காஃபி.
இன்னும் ரெண்டு டம்ளர் எடுத்துகிட்டு வந்திருக்க? ஓ, அப்பாவுக்கு தானே. சரி கொடு, நானே கொடுத்துட்றேன், நீ போய் குளி போ. அப்பா இந்தாங்க காஃபி, சூடு சரியாக இருக்குது, இப்பயே குடிச்சிருங்க. ஆமாம், என்ன ப்ராப்ளம்?
என்னன்னு தெரியலப்பா, சவுண்ட் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கு. ஃபேரிங்கை மாற்றணும்னு நினைக்கிறேன்.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ சொல்லுப்பா.
அப்பா, பக்கத்து ஃப்ளாட்டில் இருக்கிற கமலநாதனை பால் பூத்தில் பார்த்தேன். நம்ம தெருமுனை கார்னரில் ஃப்ளாட் ஒன்று இருக்காம், முக்கால் கிரவுண்டாம். அது அவருக்கு தெரிஞ்சவரோட தான். உங்களுக்கு ஏதாச்சும் வாங்குற ஐடியா இருந்தால் பேசி முடிச்சு தரேன்னு சொன்னார்.
அந்த கிரவுண்டு கோர்ட்டு டிஸ்ட்ரிக்டில் இருக்குன்னு சொன்னாங்களே சிவா.
அது தீர்மானம் ஆயிடுச்சாம்ப்பா, எந்த வில்லங்கமும் இல்லையாம். பார்ட்டி அஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்களாம், உட்காந்து பேசுனா குறைக்கலாம்னு சொன்னார்.
நான் கிருஷ்ணகாந்த் கிட்ட சொல்கிறேன், அவன் வேணா வந்து பார்க்கட்டும்.
ஏப்பா, அவர்கிட்ட இல்லாத சொத்தா? அவர் தான் எது வந்தாலும் வாங்கி போட்டுக்கிட்டே இருக்காரு. இதை நாம் வாங்கினா என்னப்பா? உங்களுக்கு தான் செட்டில்மெண்ட் பணம் வந்துச்சுல்ல, அதை பேங்க்கில் தானே டெபாசிட் பண்ணி போட்டு வச்சுருக்கீங்க. அதை எடுத்து இதில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன? நம்மளே வாங்கிக்கலாம்ல. நம்ம தெருவிலே இருக்கிற சொத்துங்கிறனால அவர் சொன்னதும் எனக்கு நல்ல யோசனையாக பட்டுச்சு.
யோசனை நல்லாதான்ப்பா இருக்கு. தலைக்கு மேலே கல்யாண செலவு இருக்கே. மதுவுக்கு ஜாதகம் எடுத்துட்டு நாலா பக்கமும் அனுப்பி தீவிரமாக பார்த்துட்டு இருக்கோம். இந்த சூழ்நிலை எப்படின்னு தான் யோசிக்கிறேன்.
எனக்கு இது ஸ்ட்ரைட்டாகவே இல்லை, ஆனால் இது நல்ல இடம், கமர்ஷியலாக கூட மிஸ் பண்ண முடியல.
அப்போ ஒன்று பண்ணு சிவா, நம்ம சின்ன மாப்பிள்ள இப்போ பிஸ்னஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். அவருக்கு வேணா சஜஷன் பண்ண.
சரிப்பா, அவருக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன்.
இதெல்லாம் ஃபோனில் பேச வேண்டிய விஷயமா சிவா? இதுக்காக என்ன மயிலாப்பூர் கடலை கடந்தா போக போகிறோம்? நீ ஆஃபீஸ் போகிறப்ப வீட்டுக்கு போய் பேசிட்டு போயேன். அப்படியே பவானியை பார்த்த மாதிரியும் ஆயிடும். உள்ளூர்லேயே இருந்து நீ அடிக்கடி வரது இல்லைன்னா அவளும் குறைச்ச குறைப்படுத்திக்கிட்டே இருக்கா.
சரிப்பா, நான் நேர்லேயே போய் பார்த்து சொல்லிட்டு போகிறேன். அப்பா, புக் ஷாப்புக்கு வேறு வந்தாச்சு. பவானி அக்கா பையன் வேற எப்போ போனாலும் கலர் அடிக்கிற புக்கு வாங்கிட்டு வந்தீங்களா வாங்கிட்டு வந்தீங்களா மாமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். இன்றைக்கி வாங்கிட்டு போனால் தான் எனக்கே மனசாரும். இதே மாதிரி ஒரு பெரிய புத்தக கடைக்குள்ளே தானே அந்த அழகான பொண்ணு வந்து I love you சொன்னா. அதிகாலையில் காண்ற கனவு வேற பழிக்கணும் ராஜ்குமார் வேற சொன்னானே, ஒருவேளை பழிச்சிருமோ?
Hello sir, excuse me.
ஆ, யார்ரா அந்த பொண்ணு? ஒருவேளை நம்ம கனவுல கண்ட பொண்ணா? தேவதை மாதிரி இருக்கு. குரல்ல மட்டும் இல்லையே, உருவத்திலையும் பியானோ மாதிரி அழகா இருக்கா. ம், என்ன வெள்ளைக்கார பொண்ணாட்டங்குது.
சார், அந்த மேலே இருக்க புத்தகத்தை கொஞ்சம் எடுத்து தரீங்களா? தேங்க்யூங்க சார்.
ஆ ஆ சரி சரிங்க. சிக்னலில் நம்ம பார்த்தோமே அந்த ரெண்டு லவ் ஜோடிஸ் எவ்வளோ இறுக்கமாக எப்படி கட்டி பிடிச்சிட்டு பைக்கில் போகிறாங்க. நமக்கு யாரும் இல்லை. பின்னாடி திரும்பி பார்த்தா வெறும் ஷீட்டு தான் இருக்குது. என்ன இந்த மாதிரிலாம் இறுக்கி கட்டி பிடிச்சி நம்ம இடுப்பை அணைச்சிக்கிட்டு போகிறதுக்கெலாம், காதில் அப்படியே லேசாக ஒரு சத்தம் போட்டு பேசுகிறதுக்கு, கூந்தலை அப்படியே உரசுறதுக்கெல்லாம் நமக்கு என்ன ஆள் இல்லை. முகம் தெரியாத அந்த பொண்ணை நினச்சி நான் இவ்வளோ ஏங்குறதெல்லாம் சும்மா தனம். நம்மள அந்த பொண்ணு நினைக்க போதா? நம்மளுக்கு வந்த கனவு மாதிரி அந்த பொண்ணுக்கு நான் வரவா போகுது? என்ன பண்ணுறது, கனவுலேயே வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கேன்.
வா வா சிவா, இன்னைக்கு காலையில் எந்திரிச்சதும் இன்னைக்கு நான் நீ வரப்போகிறேன்னு நான் நினச்சேன். அதே மாதிரி வந்து நிற்கிற பத்தியா? உள்ளே போ, இதோ நான் கீரை வாங்கிட்டு வந்துடுறேன்.
மச்சான் இருக்காரா?
ஆ இருக்காரு, ஷேவ் பண்ணிட்டு இருக்காரு. போ போ, இப்போ யாரு? ஹே மாமா, ஹாய் மாமா.
என்னடா லீவு தானே, அங்கே தாத்தா வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல? ம்,
போங்க மாமா, அங்கே ஒரே போரு. அங்கெல்லாம் கேம்ஸே எதுவுமே இல்லை, அப்புறம் நான் என்ன பண்ணுறது?
அவ்வளவுதானே, வா என் கம்ப்யூட்டரில் கேம் போட்டு தரேன், வரியா?
அப்படின்னா வரேன். ஆனால் மது சித்தி எனக்கு நெய் பாலிஷ் போட்டு விடுறது, மருதாணி வைக்கிறதெல்லாம் இதெல்லாம் பண்ணக்கூடாது, ஓகேவா?
ரொம்ப தாண்டா லொல்லு உனக்கு. இந்தா, நீ எப்பயுமே கேட்பல்ல கலர் புக்கு.
கொடுங்க கொடுங்க. நான் போயிட்டு கேம் விளையாண்டுட்டு இருந்தேன், அதான் அதை போய் கண்டினியூ பண்ணுறேன். உங்களை பார்த்துட்டு தான் வந்து நின்னேன் இங்கே.
வா சிவா வா வா. முதல்ல அதை ஆஃப் பண்ண விஷால், அடிச்சிருவோம் வந்தனா. இப்போ இருக்க பசங்களுக்கு இன்டெலிஜென்ட் தான், ஆனால் இருக்கிற அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கறதில்ல. ஒழுங்காக அதை வச்சுட்டு மாமா கிட்ட ஒழுங்காக பேச மாட்டியா?
விடுங்க விடுங்க, சின்ன பையன் தானே. நீ ஆடு விஷால். என்ன மச்சான், இன்னைக்கு ரொம்ப லேட்டாக ரெடி ஆகிட்டு இருக்கீங்க, என்ன? அது வந்து உங்கள் அக்கா இங்கே இல்லையே, வெளியே தானே இருக்கா? அது ஒன்றும் இல்லை, நேற்று நைட்டு ஒரு பிஸ்னஸ் பார்ட்டிக்கு போயிருந்தேன். வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு மணி ஆயிடுச்சு. அதுதான் எந்திரிக்கிறதுக்கு லேட்டு. அக்கா கிட்ட அவ்வளோ பயமா? ஆ, என்ன இது பயம் இல்லைப்பா, மனைவிக்கு கொடுக்குற மரியாதை. எப்பயாவது தான் நான் ட்ரிங்க் பண்ணுவேன்னு அவளுக்கு தெரியும். அதுக்காக ஒவ்வொரு தடவையும் சொல்லிக்கிட்டு போகிறதில்ல. ஒரு சங்கடமாக இருக்குல்ல சிவா. புறப்படுறப்பவே ஒரு அட்வைஸ் மலையில் நினச்சிட்டு புறப்படணும். இப்போது சொசைட்டியில் பல மா இப்போலாம் நிறையா பேர் அவங்க அவங்க சௌகரியத்துக்காக மாறிக்கிட்டு போயிட்டே இருக்காங்க. ஆனால் வந்துட்டு அதை வந்து உங்கள் அக்கா கிட்ட சொல்லி என்னால் புரிஞ்சுக்க வைக்கவும் முடியாது. நானும் அந்த மாதிரி கிடையாது. என்ன மாரல்ஸ் மாறி இருக்கு? மாறலையா? ஆ, பிளாக்ல டிக்கெட் வாங்கி சினிமாவுக்கு போகிறதும், காரியத்தை சாதிக்கிறதுக்காக லஞ்சம் கொடுக்கறதும், சின்ன சின்ன ஊழல் பண்ணுறதும் உறுத்தலான விஷயமா இன்னைக்கு யாராவது நினைக்கிறது இல்லையா சொல்லு? அதே மாதிரி தான் எப்பயாவது தண்ணி அடித்தாலும் தப்பு இல்லை. இது எப்படி சொசைட்டியோட மாரல்ஸ் ஆகும்? ஆ, சில பேர் அவங்களா கற்பிச்சுக்கிற நியாயங்கள் தானே இது. சொசைட்டின்னு ஒன்று தனியாக இருக்கா? பூமிக்கு வெளியில் சுற்றிட்டு இருக்கா சிவா? நீயும் நானும் தான் சொசைட்டி. நீ எப்பயாவது ட்ரிங்க் பண்ணுறது உண்டா? நான் ஒன்றும் உங்கள் அப்பா கிட்டலாம் சொல்ல மாட்டேன், நேர்மையாக பதில் சொல்லு. ம், ஆமாம் ஆமாம், எப்பயாவது வருஷத்துக்கு ஒரு மூணு தடவை அமைஞ்சா பெருசு. அதுவுமே பீர் தான். அதுக்குமே ஒன்லி வித் ராஜ்குமார் தான். பாத்தியா, உள்ளே எங்கேயோ உறுத்துது. அதனால தான் இவ்வளோ தயங்கி விளக்க சொல்கிறேன். மது குடிக்கிறது தப்புன்னு ஒரு நீதி இருக்கு இல்லையா? உனக்கும் எனக்கும் அந்த நீதியை அப்படியே ஏற்றுக்க விருப்பம் இல்லை. தினமும் மது குடிக்கிறவன் தான் தப்பு. நம்மளே மனசுக்குள்ளே அந்த நீதிக்கு ஒரு திருத்தம் போட்டு வச்சுருக்கோம். ஸோ மாரல்ஸ் மாறுது இல்லையா? மாமா மாமா அக்கா வருது. ஐயோ, நான் பாட்டுக்கு ஷேவிங் பண்ணுறேன்.
என்ன வந்தவொடனே வாக்குவாதமா? எப்போ பார்த்தாலும் மாமனும் மச்சானும் ஏன் சண்டை கோழி மாதிரி இப்படி மோதிக்கிட்டே இருக்கீங்க? ஆ, அமைதியாகவே இருக்க மாட்டீங்களா? எப்போ பார்த்தாலும் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க.
இங்கே என்ன மல்யுத்தமாக நடக்குது? நாங்கள் என்ன மோதிக்கிறோமா? ஆ? சிவா என்னோட அழகச, இவங்கிட்ட தான் என்னால் மனசில் இருக்கிறத ஃப்ரீயாக பேச முடியும். அஃப்கோர்ஸ் இது அஹ், கருத்து சண்டையாக கூட வச்சுக்கலாம். இதில் ஈகோ தலை தூக்காமல் இருக்கணும், அவ்வளோதான். அந்த மாதிரி மோதிக்கணும். சண்டை போடுற ரெண்டு பேருக்குமே லாபம் தானே. என்ன? சரி சரி, அக்காவும் தம்பியும் பேசிகிட்ருங்க. அஞ்சு நிமிஷம், என் சேவிங்ஸ் முடிஞ்சிருச்சு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
ஆ, போய் முதல்ல அந்த வேலையை பாருங்க. டேய் வாடா சிவா, இன்னைக்கு டிஃபன் எதுவும் பண்ண கிடையாது. இன்னைக்கு அடை தான் பண்ணியிருக்கேன். வா வந்து சாப்பிட்றியா?
இல்லைக்கா, வயிறு ஃபுல்லாக இருக்குது. கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு டீ மட்டும் கொடு போதும். டே சிவா, நீ தப்பிச்சடா.
குளிக்க போகிறேன் தானே சொன்னீங்க, இங்கே என்ன ஒட்டு கேட்டுட்டு இருக்கீங்களா? நாலு நாள் என்னை சேர்ந்தாப்புல அம்மா வீட்டில் விடுறதில்ல, அங்கேருந்து கூட்டி கூட்டிகிட்டு வந்துடுறது. ஹோட்டல் சாப்பாடு வயிறு ஒத்துக்கல கெட்டு போகுதுன்னு சொல்லிட்டு. ஆ, அப்புறம் என் சமையலை பற்றியே தப்பாக பேசுறீங்களா நீங்கள்? நீங்கள் வெளியே வாங்க, உங்களை பேசிக்கிறேன்.
எனக்கு எதுவும் கேட்கல, நான் குளிச்சிட்டு இருக்கேன்ப்பா, குளிச்சிட்டு இருக்கேன். அம்மா மாகாளி கிழங்கு வாங்கிட்டு வாங்கினாங்களாம், சுத்தம் பண்ணி தோல் சீவி கொடுத்துருக்காங்க. நாங்கள் பார் ஹாலில் வச்சுருக்கேன், எடுத்துக்கோ.
டேய், மதுவுக்கு ஏதாவது ஜாதகம் வந்துச்சாடா?
அப்பா தனியாக ஒரு ஃபைலை போட்டு ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. ஏற்கனவே ரெண்டு கல்யாணம் நடத்தி வச்சிருக்காருல்ல, அந்த அனுபவத்தில் பாதி ஜோசிக்காரராகவே ஆயிட்டாரு. மேரேஜு.
பத்து ஜாதகம் வந்தாலும் லக்கணம் சரியில்லை, செவ்வாய் இருக்குது, தோசை இருக்குன்னு இவரே பார்த்து பார்த்து பாதி ஜாதகத்தை கிழிச்சிருவாரு. மித்த மிச்சத்தை ஜோசியக்காரரே கிழிச்சு விட்டுருவாரு. என்ன பண்ணுறது? அவரு ஓகேன்னு சொல்கிற மாப்பிள்ளைய பற்றி அடுத்த கட்டமாக விசாரணைக்கு கடிதம் சொந்தக்காரவங்களுக்கு போகிற மாதிரி பண்ணி வச்சிருப்பாரு.
நீ வேற சும்மா இரு.
அட ஏன்டா நீ வேற, அடுத்த கட்டமாக இவர் மட்டும் தான் தனியாக புறப்பட்டு போய் அந்த ஊருக்கு போய் மாப்பிள்ளைய பற்றி ஒரு டிக்ஷனரியே கேட்குற மாதிரி பல பேரை விசாரிப்பார். இந்த மாதிரி ரெண்டு மூணு ஊருக்கு போயிட்டு வந்துட்டார். இன்னும் என் மனசில் க்ரீன் சிக்னல் விழுவல அப்படின்னு சொல்லுவார்.
என்ன உங்கள் அப்பாவை பற்றி நீயே இப்படி பேசுகிற? அப்பாவை பார்த்தா உனக்கு அவ்வளோ கிண்டலாக இருக்கு.
கிண்டல் இல்லை சொல்கிறேன், அவ்வளோ தூரம் பொறுமையாக மெனக்கட்டு சலிச்சு தீர்மானிச்சதுனால தான் எனக்கும் சரி ஷாமலாவுக்கும் சரி நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க முடிஞ்சிச்சு அப்பாவால்.
ஐயையோ, எனக்கு புல்லு அரிக்குது.
குளிச்சுட்டு இப்போ சீக்கிரம் வரப்போறீங்களா இல்லையா? ஆ ஏடா சிவா, மதுவை இங்கே வந்து ஒரு மாதம் இருக்க சொல்லி நானும் நேர்லையும் ஃபோன்லையும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், வராளா இல்லையா? அவள் என்னதான் நினச்சிட்டு இருக்கா?
அவளா? அவங்க அவ பயங்கர பிஸிக்கா. ஒரு பக்கம் கம்ப்யூட்டர் கிளாஸு, ஒரு பக்கம் கதகளி டான்ஸு கற்றுக்கிறா. அவளோட ஃப்ரெண்டு மேகனா பாப் மியூசிக்கில் ஆல்பம் போடுறவளாம், அதுலேயும் அவ பாடுறாளாம். அதுக்காக கம்போசிங் ரியாக்டிங்னு அவளோட சுற்றிக்கிட்டு இருக்கா. நடுவில் அம்மா கூப்பிட்டு வலுக்கட்டாயமாக சாம்பார் வைக்கிறது, வெண்டைக்காய் நறுக்கிறது அப்படின்னு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் இங்கே வந்து ஒரு மாதம் தங்குனா அவள் எப்படி தங்குவா?
அதுக்கு இல்லைடா, அவள் கல்யாணமாகி போயிட்டா அப்புறம் நாங்கள் சேர்ந்து இருக்கிறத பற்றிலாம் நினச்சி கூட பார்க்க முடியாதுல்ல. நீயாச்சும் அவளை ஃபோன் பண்ணி இல்லைன்னா வந்து இங்கே இருன்னு சொல்லுடா, இல்லைன்னா ஃபோன் பண்ணியாவது பேச சொல்லு, எடுக்க சொல்லு. பேசவே மாட்டேங்கிறா.
நீயாச்சும் அவளாச்சும் ஃபோன்லையாவது ஏதாவது பேசுகிறீங்களா சொல்லு? சண்டை தான் போடுறீங்க. சரி, இப்போ நான் போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வரட்டுமா?
சரி சரி, நீ போய் டீ போட்டு எடுத்துகிட்டு வா. நான் மச்சாங்கிட்ட ஒரு முக்கியமாக ஒரு மேட்ரு சொல்ல தான் வந்தேன்.
ம், குளிச்சுட்டு ஓவராக பேசுறீங்க. இருங்க, டீ எடுத்துட்டு வந்து பேசிக்கிறேன்.
நான் என்ன பேசுனேன்? நானும் ஒன்றும் பேசலையே. மாமா, வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு மனை வந்திருக்கு, தெரிஞ்சவங்க தான். ஒரு அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க, அரை கிரவுண்டு இருக்காம். நீங்கள் ஊன்னு சொன்னீங்கன்னா ஒரு உக்காந்து பேசுனா ஒரு நல்ல விலை கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஒரு நாலரை நாலே முக்காலில் முடிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
ஏங்க, சிவா சொல்கிறதும் நல்ல யோசனையாக இருக்கே. அதுவும் அம்மா வீட்டு பக்கத்துல இடம் வருது. முக்கால் கிரவுண்டிலே பிரமாதமாக மாடி போட்டு கட்ட முடியும்னு சொல்லிக்கிட்டே இருப்பீங்கல்ல.
இது என்ன புடவை வாங்குற விஷயமா உடனே முடிவெடுக்கிறதுக்கு எவ்வளோ விஷயம் இருக்குது. சிவா, நான் ரெண்டு நாளில் சொல்லட்டுமா? Take your own time. ஆனால் எனக்கு அந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மெயின் ஏரியா, உள்ரிங் ரோடு, பொல்யூஷன் அதிகம் இல்லை. உங்களுக்கு சொந்த வீடு கட்டிக்கணும்னு ஒரு ஐடியா இருக்கிறதுனால தான் அப்பா உங்ககிட்ட சொல்ல சொன்னார். அந்த ஃப்ளாட்டை நானும் பார்த்துருக்கேன், நல்ல இடம்தான். இப்போ நான் ஏஜென்சி எடுத்திருக்கிற கம்பெனியில் புதுசாக காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்லாம் கொண்டு வரவங்க. மார்க்கெட்டில் நல்ல வரவேற்பு இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். காஸ்மெட்டிக் ஐட்டங்கள்லாம் நானே ஏஜென்சி எடுக்கலாம்னு இருக்கேன். அதுக்கு கூடுதலாக பத்து லட்சம் ரூபாய் டெபாசிட் கேட்குறாங்க. பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் லேண்டு வாங்க பணம் எப்படி ஏற்பாடு பண்ணுறதுன்னு தான் யோசனை. எப்படியும் சமாளிச்சிடுவேன். எதுக்கும் ரெண்டு நாள் எனக்கு டைம் மட்டும் கொடு, உறுதியாக சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் டாக்குமெண்டெல்லாம் காப்பி வாங்கி பார்த்துட்டு டீலிங்கில் இறங்கலாம். என்ன? சரி, அப்போது நான் கிளம்புறேன் மாமா.
டேய், இந்த டீ.
சரி ஏக்கா, ஆ மச்சான் தான் பணம் எண்ணி கட்டு போட்டு அடுக்கி வைக்கிறதுல பிஸியாக இருக்கார். நீ என்ன பண்ணுற? முந்தையெல்லாம் ஒவ்வொரு சண்டேவும் அன்னைக்கு வந்துட்டு தானே இருந்த. ஆ இப்போ விஷாலை வேற பார்க்கறதே இல்லைன்னு சொல்லி ரொம்ப நாள் ஆச்சுன்னு அம்மா சொன்னாங்க. என்ன தான் நீ பண்ணிகிட்ருக்க?
ஐயையோ, நேரம் அப்படியே போயிட்டே இருக்குடா. நான் என்னதான் பண்ணுறது? அழைச்சிட்டு வரேன்னு சொல்லு, சரியா?
பவானி நவரு, தலை சீவணும். எப்படியோ எல்லாம் உங்கள் அக்காவுக்கு நேரம் போகலை. எங்கே வீட்டு டிவியை தொட்டு பாரு, ஆ நேரம் போகலையா? விரல்ல கொப்பளமே வந்துடும், அப்படி சுடும். அப்படி தான் போகுது நேரம். அன்னைக்கு டிவி ஆஃப் ஆகிருந்துச்சு. உங்கள் அக்கா சமையல் கட்டில் இருந்தா. போய் பார்த்தா உங்கள் அக்கா சமையல் கட்டில் நின்று அழுதுட்டுருக்கா. என்னவோ ஏதானு ஏதோன்னு பதறி விசாரிச்சா மாதவி செத்து போயிட்டான்னு சொல்கிறா. யாருடி மாதவின்னு சொன்னா அது ஒரு தொடரில் வர ஒரு பொண்ணுன்னு சொல்கிறா.
ரொம்ப ஓவராக பேசாதீங்க. ராஜூரில் நீங்கள் மட்டும் பார்க்கறது இல்லையா? விஷால தூங்கினதுக்கு அப்புறம் நீங்களும் தானே போட்டு சேனலை மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
ஒழுங்கா கிளம்பி சாப்பிட்டு போங்க. சும்மா தேவையில்லாம என் தம்பிக்கிட்ட அது இதையும் சொல்லிட்டு இருக்காதுங்க. உங்களுக்கு ஒரு ரசனை, எனக்கு ஒரு ரசனையா?
சரி சரி, நீங்கள் ரெண்டு பேரும் அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், நான் கிளம்புறேன். டேய் இரு இரு, அது என்ன சந்தடி சாக்கில் நான் பணத்தில் குறியாக இருக்கிறேன்னு நீ சொன்னவன் தானே இப்போ இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துச்சு, சொல்லு பார்க்கலாம் என்னன்னு. குழந்தையும் பைத்தியக்காரனையும் தவிர பணம் வேணாம்னு சொல்கிற மனுஷன் இங்கே யாரையாவது இருக்காங்களா அப்படின்னு இருந்தால் சொல்லிட்டு போ. பதில் இருக்குது, ஆனால் எனக்கு நேரமாச்சு. ப்ளீஸ் நான் வரேன் மச்சான், வரேன்க்கா, போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். உன் தம்பி எப்படிலாம் சொல்லிட்டு ஓடுறான் பாரு. என்ன மேனேஜர் ஃபோன் பண்ணுறாரு? ஹலோ, என்ன சிவா லேட்டா? Good morning sir. அது அது வந்து சரி அதை விடு. ஆல்ரெடி என் சொந்தக்கார பொண்ணு ஒன்று மலர் டிவியில் ப்ரோக்ராம் யூடியூபராக இருக்கான்னு சொல்லியிருந்தேன்ல, அவள் கம்ப்யூட்டர் துறையில் சம்மந்தமாக ஒரு டாக் ஷோ பண்ணுறாளாம். அதில் கலந்துக்க சில கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டரை பற்றி நல்லா தெரிஞ்சவங்க வேணும்னு அவள் சொன்னான். அவங்கக்கிட்ட கற்றுக்கணுன்னு சொன்னான். அதான் உன்னைய உன்னைய தான் சஜெக்ட் பண்ணியிருக்கேன். நீ அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக அவள் வந்திருக்கா. உன் ரூமுக்கு அனுப்பி வைக்கிறேன். ஆ சரி சார், அனுப்பி வைங்க. ஷோப்பா வேலை நிறையா இருக்குது, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. இவர் வேறு யாரையும் அனுப்புகிறேன்றாரு, வரட்டும்.